ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சிகப்பரிசியில் தான் இன்றைக்கி இட்லி தோசை செய்ய போகிறேன். அரை கிலோ அரிசி தான் வாங்கினேன், எழுபது ரூபா. மூணு டம்ளர் சிகப்பரிசி, ரெண்டு டம்ளர் பச்சரிசி. இல்லை, ஒரு டம்ளர் பச்சை, நாலு டம் மூணு டம்ளர் சிகப்பரிசி இருந்துச்சு, ஒரு டம்ளர் பச்சரிசி இருந்துச்சு. நல்லா ஊற போட்டு அந்த அரிசி ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. காலையிலே ஊற போட்டால் தான் சாயங்காலம் அரைக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப நேரம் ஆகுது இந்த அரிசி ஊறுறதுக்கு. உளுந்து எப்பவும் போல் ஒரு டம்ளர், நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து, அந்த மெத்தடு தான். நான் அரிசி வந்து கோபுரம் மாதிரி எடுத்துக்கிட்டேன், உளுந்து வந்து தலை தட்டி எடுத்துக்கிட்டேன். நாலு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் உளுந்து, இந்த மெத்தடு தான். சரி, நார்மல் அரிசியில் செய்கிறது சிகப்பு அரிசியில் செஞ்சு பார்க்கலாம். சிகப்பரிசி சாப்பிட்டாக்கி உடம்பு வந்து எடை போடாதான், நல்லா சத்தம், எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாதான். சரி, குழந்தைங்களுக்கு நம்ம சிகப்பு அரிசியில் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ நான் சிகப்பரிசியில் ஊற போட்டிருக்கேன். உளுந்து அரைச்சி எடுத்துகிட்டு இந்த அரிசியை ஊற போடணும், அரைக்கணும். அரிசியை அரைச்சிட்டு அது உள்ளேயே நான் உளுந்தையும் கொட்டி கிரைண்டர்லேயே நான் உளுந்து அரிசி மாவை கலக்கிடுவேன். கை.